அம்மாவ நீ இருப்ப, அன்பாக நீ இருப்ப, ஐயோன்னு அழுகிறேனே ஆதரிக்க நீயும் இல்லை. அப்பாவ நீ இருப்ப, அன்பாக நீ இருப்ப, ஐயோன்னு அழுகிறேனே அரவணைக்க நீயும் இல்லை. சோக கதை சொந்த கதை சொல்லி அழ யாரு இல்லை, சோர்ந்து தனியும் நின்னா தூக்கி விட ஆளு இல்லை. அம்மா சோர்ந்து தனியும் நின்னா தூக்கி விட ஆளு இல்லை. கஷ்டப்படாத நாளே இல்லை, கை கொடுக்க நாதி இல்லை, கண் கலங்கி நிற்கும் போது கரை சேர்க்க யாரு இல்லை. அம்மா கண் கலங்கி நிற்கும் போது கரை சேர்க்க யாரு இல்லை. பாசத்தில பங்கு போடும் பாசக்கார உங்க பிள்ளை, பசங்களை தவிக்க விட்டு போறதென்ன நீயும் மேல. அம்மா பசங்களை தவிக்க விட்டு போறதென்ன நீயும் மேல. வாழ்க்கையில பிறந்ததுக்கு வாடி தானியும் போன, மறுபடி பிறந்து வரணும் எங்களுக்கு நீயே தோண. தாயே மறுபடி பிறந்து வரணும் எங்களுக்கு நீயே.